Hi, hello, welcome back to our channel Anitha Viji. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டியினுடைய 6வது நாள், மிக முக்கியமான நாள். சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்த நாள். சூரபத்மன் யாருன்னா, இந்த உலகத்திலேயே நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் தான் சிறந்தவன், முற்றும் அறிந்த ஞானி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு தனக்கு தெரிந்த வித்தைகள்லாம் காமிச்சு தேவர்களுக்கு வந்து மிக பெரிய கொடிய துன்பங்களை கொடுத்த கொடூரமான அரக்கன். அந்த கொடூரமான அரக்கனின் ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் அழிக்கக்கூடிய மிக முக்கியமான நாள் தான் சூரசம்ஹாரம். இந்த நாளில் நாம் காலையிலே முருகருக்கு சிகப்பு திரி போட்டு 6 விளக்குகளை ஏற்றி நாம் வழிபடணும். ஈவினிங் சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு வீடெல்லாம் மாப் பண்ணிவிட்டு அதே 6 விளக்குகளில் நம்ம காலையில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபட்டிருப்போம். அதுக்கப்புறம் ஈவினிங் நெய்யை ஊற்றி விளக்குகளை ஏற்றி தயிர் சாதம் இட்டு நாம் படையல் போட்டு முருகருக்கு வழிபாடு செய்யணுங்க. இதுதான் பார்த்திங்கன்னா இன்னைக்குடைய மிக முக்கியமான பூஜை முறை அப்படின்னு சொல்லலாம். சரி, சூரசம்ஹாரத்தின் போது சூரபத்மன் அழிஞ்சு போயிடுறானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. முருகருக்கும் சூரபத்மனுக்கும் இடையே மிக பெரிய போர் நடக்குது. உயிர் போகக்கூடிய தருணத்தில் சூரபத்மன், முருகா நான் செய்தது தான் தவறு, நான் தேவர்களுக்கு எந்த விதமான துன்பத்தையும் தரமாட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுன்னு சரணாகதி அடைஞ்சதுனால முருகர் அவனை சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன் கூடவே வச்சுக்கிறாரு. இந்த ஒரு சிறப்பான நிகழ்வு தான் சூரசம்ஹார நிகழ்வாக போற்றப்படுகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.